தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் தமிழகத்தில் இன்று முதல் அமலுக்கு வருகிறது. ஏற்கனவே பொது விநியோக திட்டத்தின் கீழ் பயனடைபவர்களுக்கு உணவுப் பொருட்கள் கிடைப்பது இதனால் பாதிப்படையாது என தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது. மத்தியில் கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் இயற்றப்பட்ட உணவு பாதுகாப்பு சட்டத்தை தமிழகம், கேரளாவை தவிர பிற மாநிலங்கள் அனைத்தும் ஏற்கனவே அமல்படுத்தியுள்ளன. இந்நிலையில் கேரள மாநிலம் சமீபத்தில் இந்த சட்டத்தை அமல்படுத்துவதாக அறிவித்தது. இதையடுத்து தமிழக அரசு இன்று முதல் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளது. ஏற்கனவே நடைமுறையில் உள்ள பொது விநியோக திட்டத்தின் கீழ் இலவச அரிசி மற்றும் பிற உணவுப் பொருட்களை பெறுபவர்களுக்கு கிடைக்கும் பலன்கள் உணவு பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்துவதால் பாதிக்காது என தமிழக அரசு கடந்த சில தினங்களுக்கு முன் விளக்கம் அளித்துள்ளது. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்துடன் ஏற்கனவே நடைமுறையில் உள்ள பொது விநியோக திட்டத்தையும் தொடர்வதால் ஆண்டுதோறும் கூடுதலாக சுமார் ஆயிரத்து நூற்று தொண்ணூத்தி மூன்று கோடி ரூபாய் செலவாகும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது.